பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மகர ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டு இருக்காங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட நம்மளுடைய மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல சனி பகவான் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கையின் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டுமே அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளுடைய மகராசிக்காரருடைய வாழ்க்கையில சூரியன் சனி சேர்க்கையின் மூலமாக சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நம்ம ராசி மண்டலத்துல 10வது ராசியா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க மகர ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகர ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சகம். இவங்க எல்லாரும் மகர ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகர ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி அளவு கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகர ராசிக்காரங்களுக்கானதுங்க.
மகர ராசிக்காரங்க எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் தாங்கக்கூடியவங்க. மத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரண விஷயம் கூட இவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. இவங்க எதை எடுத்தாலும் கஷ்டப்பட்டு தான் அடைய வேண்டும் என்ற வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. சனி பகவானுடைய தாக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரங்க விளையாட்டா கூட நெகட்டிவா பேசக்கூடாதுங்க. அவங்க பேசும் வார்த்தைகள்ல சக்தி இருக்கு. உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வாழ்க்கையில தக்க பாடத்தை அனுபவிப்பாங்க. மற்றவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைக்கிறார்கள் என்பதை மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிருங்க. எந்த உறவுகள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் அதை மனதளவுல கொண்டு வராதீங்க. மகர ராசிக்காரங்க பழகும் மனிதர்களிடம் கவனமாக இருக்கணும். அவங்க வெளிப்படையான மனிதர்களாக இருப்பதால் எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறார்கள். ஆனா அது உங்களை எடை போடவும் ஏமாற்றவும் வாய்ப்பளிக்கும். அதனால மற்றவர்களிடம் பேசும்போது ஒரு எல்லையை வச்சுக்கோங்க. குறிப்பா உங்களுடைய வேலை, வருமானம், அடுத்த கட்ட திட்டம், கடந்த கால நிகழ்வுகள் போன்றவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. தொழில் ரீதியா ஒருத்தர்கிட்ட பேசலாம், ஆலோசிக்கலாம். ஆனா சொந்த பந்தம், நண்பர்களிடம் தொழில் சார்ந்த ரகசியங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. கண் திருஷ்டி இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன பேசினாலும் நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் அதை விட பல மடங்கு அதிகமா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நம்பணும். உங்க வாழ்க்கையில நடந்த நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், எது சார்ந்த எண்ணங்கள் அதிகமா இருந்ததோ அதுதான் உங்க லைஃப்ல நடந்திருக்கும். தேவையற்ற சிந்தனைகள், நெகட்டிவான சிந்தனைகளை உங்க மனசுல வளர விடாதீங்க. வழிபாடுகள், பரிகாரங்கள் மட்டும் போதாது, அதோட சேர்ந்து வாழ்க்கைக்கான நடைமுறையில சில விஷயங்களையும் நீங்க பின்பற்ற வேண்டுங்க. உங்களை சுற்றியுள்ள மனிதர்களுடைய உண்மையான முகம் என்னவென்று இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கையில கடந்த கால நிகழ்வுகள்ல நீங்க பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் தான் வாழ்க்கை பாடம். அந்த வாழ்க்கை பாடத்தை தான் கடவுள் இப்போ உங்களுக்கு எதிர்கால நல்லதை பெறுவதற்கான படிக்கட்டுகளாக கொடுத்திருக்காருங்க. உங்களுக்கான விதிகளை உருவாக்குங்க. அந்த விதிமுறைகளை நீங்க மீறக்கூடாது. சனி பகவான் சோதனைகளை கொடுத்து பிறகு சாதனையாக மாற்றுவார். உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக பார்த்த எதையுமே அளவுக்கு மீறி உள்ள கொண்டு வரக்கூடாதுங்க. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. உங்களுக்கான உணவு முறைகளை சரியா கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய உண்மையான முகம் என்ன என்பதை உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழல்ல கடவுள் உணர்த்துவார். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், மகர ராசியில பிறந்தவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு வாய்ப்பை எப்படி நீங்க அமைத்து கொள்ள போகிறீர்கள்? எதை நீங்க கையில் எடுக்க போகிறீர்கள்? நல்லது எடுக்க போறீங்களா, கெட்டது எடுக்க போறீங்களா? இந்த வாழ்க்கை முறையில நல்லதை அடைவதற்கு முதல்ல என்னவெல்லாம் நமக்கு தேவை, எதெல்லாம் தேடி போகணும், எதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலக்கி விட்டரணும், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு விதி உள்ள மனிதனா இருந்தீங்க அப்படின்னா நம்ம பதிவுகள் போன்ற பல நல்ல விஷயங்கள் உங்க கண்ணுல தென்படும். அடுத்ததான் நம்மளுடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம்.
உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் காண போறீங்க. நிலுவையில் உள்ள தொகையெல்லாம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. சிலருக்கு வேலையில மாற்றம் உண்டாக போகுது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்க போகுது. குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. தெய்வ நம்பிக்கை கூட போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல கவலை, பிரச்சனை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததா நம்முடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. பிள்ளைகளின் நலன்ல நீங்க அக்கறை காட்ட போறீங்க. பெண்கள் திறமையாக செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை இந்த வாழ்க்கையில வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு பண உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. அடுத்ததான் நம்மளுடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுது. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போறாங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய கவலை கண்ணீருக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடை இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள்ல எளிமையா நடக்க போகுதுங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போக போறீங்க. சொந்த வீட்டில் இருக்கவங்க புதிதா வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணம் எல்லாம் வாங்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே இந்த காலகட்டத்துல சொர்க்கமா மாறப்போகுது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையும் அழகா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போதுங்க. தவறுகள் செய்யாத மனிதர்களே கிடையாது. இந்த உலகத்துல தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு மனிதன் ஏதோ ஒரு காலகட்டத்துல தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்காங்க. ஆனா அது தெரிய வரும் பட்சத்தில் அந்த தவறை ஏற்றுக்கொண்டு இனி அந்த தவறை நடத்தாதவாறு நடந்து கொள்பவனே எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்துக் கொள்வதற்கான தகுதியை பெற்ற மனிதனா இருக்கான். இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைத்துக் கொள்வதற்கான ஒரு காலமா நீங்க பார்க்க வேண்டும். இந்த ராசியில பிறந்தவங்க பெரிய கோடீஸ்வரர்களாகவும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்களுடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். சொந்த பந்தங்கள் விஷயத்துல நீங்க திருப்தியா இருக்க முடியாது. மற்றவருடைய சூழலை தன்னை நிறுத்தி பார்க்கக்கூடிய நபர்களாக நம்முடைய மகர ராசிக்காரங்க இருக்காங்க. நல்லவங்க தான் நிறைய கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற வார்த்தையை மகர ராசிக்காரங்க சொல்லாம இருந்திருக்கவே மாட்டீங்க. ஆனா எதுக்கு தாங்க எவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் சில விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. பண ரீதியான விஷயங்கள் மற்றும் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை ரீதியான விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு நல்லதுங்க. முருகன் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. கூடவே ஆஞ்சநேய பெருமான், விநாயகர் பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. பொறுமையையும் நிதானத்தையும் அவசியமா நீங்க கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. கோபத்தை தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு நல்லதா இருக்குதுங்க. தனிப்பட்ட முறையில எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதற்கு கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் படிப்படியாக பரிபூர்ணமாக நிவர்த்தியாக போகுது. தொடர்ச்சியாக இருந்து வந்த மன ரீதியான பாதிப்புகள் இன்னும் மகர ராசிக்காரர்களை விட்டு விலகல. அதிலிருந்து மீண்டு வெளியே வருவது ரொம்பவும் அவசியம். உங்க மனது உங்களுடைய எதிர்காலத்தின் வழிகாட்டி. உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை, ஊதா நிறம்ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை, முல்லைங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணல் நீரா மறைஞ்சு போயிடும். உங்களுடைய எண்ணங்கள் படி உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகன் அருளால நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குருவின் நட்சத்திரத்துல இந்த கிரகங்கள் சஞ்சரிப்பதால ஜாதகத்துல யோகமான அமைப்பு இருந்தா பெரிய அளவுல முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பா மாணவர்கள், தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க இந்த வீடியோவை தவறாம பார்க்கணுங்க. மகர ராசியின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கடினமான உழைப்பாளியா இருப்பாங்க, லட்சியவாதிகளா இருப்பாங்க.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுடையவங்களா இருப்பாங்க. ஒழுக்கமுடையவங்களா இருப்பாங்க. இவங்க சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க ஜாதகத்துல சூரியன் மற்றும் சனி பகவான் எப்படி இருக்காங்க என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். லக்னம் என்பது உயிர் போன்றதுங்க. ராசி என்பது உடல் போன்றதுங்க. ஜாதகத்தின் அடிப்படையில் தான் பலன்களை பார்க்கணுங்க. சூரியன் மற்றும் சனி பகவான் நேருக்கு நேர் பார்ப்பதால் ஏற்படும் விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. தலைமை பதவிக்கு வர சூரியனின் நல்ல நிலை அவசியம்ங்க. தொழில், ஆரோக்கியம் மற்றும் சமுதாயத்துல நல்ல பெயர் பெற சனியின் நிலை முக்கியம். இந்த இரண்டு கிரகங்களும் வருடத்திற்கு ஒரு முறை நேருக்கு நேர் பார்க்கறதுனால இது நல்லதா கெட்டதா என்பதை ஜோதிடத்துல சூரியன் மற்றும் சனியின் நிலையை பொறுத்து தெரிந்து கொள்ளலாங்க. சூரியனும் சனியும் சேர்ந்தால் பித்ருதோஷம் ஏற்படும் என்றும் தந்தையின் பிள்ளையின் எப்படி இருப்பார்கள் என்பதை இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு கணிக்கலாங்க. மகராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல நேரங்க. கெட்ட விஷயங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நல்லதை மட்டும் யோசிக்கணும். வெளிநாடு செல்லுதல், வேலை மாற்றம் போன்ற முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீடு மற்றும் நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். சொத்து பிரச்சனை சரியாகும். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பா கமிஷன், வியாபாரம், ரியல் எஸ்டேட், மருத்துவம் போன்ற துறைகள்ல இருக்கவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்குங்க. உங்களுக்கான உறவுகள் உங்க மேல அன்பு பாசம் வைத்து உங்க மேல உண்மையான உறவுகளா இருப்பவர்களிடமும் நீங்க கோபத்தை தவிர்க்க வேண்டும். அக்கம் பக்கத்துல உள்ளவர்களிடமும் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கோபப்படாம இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட கவனமா பேசுறதும் பழகுறதும் நல்லதுங்க. அமைதி, மௌனம் இதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது. பணம் சார்ந்த சில ஏமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். மனசை தளர விட வேண்டாங்க. யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது அப்படிங்கிறத அறிந்து அதன்படி செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு நல்லது. வீட்டுல அப்பா அம்மா அவர்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துறது ரொம்பவுமே நல்லது. மகர ராசிக்காரங்க இனி எக்காரணத்தை கொண்டும் நீங்க கீழே விழவே கூடாது. நீங்க கீழே விழாமல் இருக்கிறதுக்கான அனைத்து அனுபவங்களையும் பாடமாக கடவுள் கொடுத்திருக்கார். இனி அதுதான் உங்களுக்கான முதலீடு. இனி அதுதான் உங்களுக்கான நேரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. மன அமைதியை இந்த நேரத்துல தேடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவலைப்படாதீங்க, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியத்தோடு செயல்படுங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். மகர ராசிக்காரங்களே, உங்களால எழுந்து நிக்க முடியல அப்படின்னா யாராவது கை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு பதிலா தட்டு தடுமாறியாவது எந்திரிச்சு நிக்கிறது நல்லதுங்க. மகர ராசிக்காரங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைந்தே தீர வேண்டும் என்ற சூழல்ல இருக்காங்க. பதட்டமும் குழப்பமும் தான் உங்களுடைய முழு எதிரியா இருக்குதுங்க. அதை உங்களிடமிருந்து அடித்து விரட்டினா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நீங்க அடுத்தவங்க செய்ய முடியாத ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடிய அந்த நேரத்துல தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. தாய் தந்தை வழி உறவுகளிடம் கவனமாக வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு செயலை செஞ்சாலும் சரி, ஒரு சொல்லை ஒருத்தவங்க கிட்ட போய் சொன்னாலும் சரி, இந்த சொல்லை சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்லதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.